தேவா உன் திருவடியை என்றென்றும் நான் தேடுவேன். நாதா உன் சந்நிதியை தினம்தோறும் நான் நாடுவேன். தேவா உன் திருவடியை என்றென்றும் நான் தேடுவேன். நாதா உன் சந்நிதியை தினம்தோறும் நான் நாடுவேன். சுகமான நினைவாலே சுரமான சொல்லாலே நிதமுந்தன் பதம் தேடுவேன். உன் அருளாலே உயிர் வாழுவேன்.
நல்ல நிலத்தில் விழுந்த விதைகளோ சீரிய நல் உள்ளத்தோடு வார்த்தையை கேட்டு அதை காத்து மனஉறுதியுடன் பலன் தருகிறவர்களை குறிக்கும். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தியிலே விதைப்பவர் உவமை பற்றி கூறப்படுகிறது. விதைக்கிற விதை இறைவார்த்தை. விதையானது நிலத்தின் தன்மையை பொறுத்துத்தான் விளைச்சலையும் தருகிறது. இங்கு நான்கு விதமான நிலங்களை பற்றி கூறப்படுகிறது. வழியோரம் விழுந்த விதை, பாறை மீது விழுந்த விதை, முட்செடிகளுக்குள் விழுந்த விதை, நல்ல நிலத்தில் விழுந்த விதை. இதில் நல்ல நிலத்தில் விழுந்த விதைதான் அதிக பலனை கொடுக்கிறது. இங்கு நல்ல நிலத்தில் விழுந்த விதைதான் அதிக பலனை கொடுக்கிறது. இங்கு விதை முக்கியத்துவம் கொடுக்கப்படவில்லை, மாறாக நிலத்தின் தன்மைதான் முக்கியத்துவம். ஒரே விதைதான், ஆனால் அதன் பலன் நிலத்தை பொறுத்து அமைகிறது. இங்கு நிலம் மனிதனின் உள்ளமே. இறைவார்த்தை என்ற விதையானது நிலம் என்ற மனிதனின் உள்ளத்திலே விதைக்கப்படுகிறது. விதைக்கப்பட்ட இறைவார்த்தை மனிதனின் உள்ளத்திலே ஒரே விதமான செயலைத்தான் செய்கிறது. ஆனால் அதை ஏற்றுக்கொள்ளும் மனிதனின் உள்ளமோ வேறுபடுகிறது. ஒரு சில மனித உள்ளங்கள் இறைவார்த்தையை ஏற்றுக்கொள்வதற்கு பதிலாக மனித வார்த்தைகளைத்தான் அக்கறை கொள்கிறது. அவ்வார்த்தைகள் மனிதனை அதிகம் பாதித்து விடுகிறது, ஈர்த்து விடுகிறது. இறைவார்த்தையை ஏற்றுக்கொள்வதைக் காட்டிலும் நான் ஒரு தடவை என்னால் சொல்ல முடியும், அது நிச்சயமாக நடக்கும் என்கின்ற மனித வார்த்தைகளுக்கு அவர்கள் முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். ஆலயத்திற்கு ஒரு தடவை வருவதற்கு ஆயிரம் முறை யோசிப்போம், ஆனால் வேறு இடங்களுக்கு செல்வதற்கு உடனடியாக முடிவெடுப்போம். அந்த அளவிற்கு அவனுடைய உள்ளமானது தனி மனிதனால் ஈர்த்து கொள்ளப்பட்டிருக்கிறது. எப்பொழுது ஒரு வார்த்தை மனிதனின் தூய உள்ளத்தில் கலக்கிறதோ அப்பொழுது இறைவார்த்தையாக உருவாகிறது. அப்பொழுதுதான் அதிகமாக புனிதர்கள் உருவாக முடியும். எனவே நம்மில் புனிதம் உருவாக நம்முடைய தீய உள்ளத்தை கொத்தி களைகளை அகற்றி நல்ல விளைச்சலை தரக்கூடிய உள்ளமாக மாற்ற வேண்டும். அப்பொழுதுதான் இயேசுவின் கனவு நனவாகும். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
இருளான உலகத்திலே நீ ஒளியாக வர வேண்டுமே. இருளான உலகத்திலே நீ ஒளியாக வர வேண்டுமே. தடுமாறி தவறாக நான் வாழும்போது வழிகாட்டி என்னை காக்கவா, எனக்காக உயிர் வாழ்பவா, ஒளியாக வழியாக உயிராக வந்து எனக்காக உயிர் நீத்தவா, கல்வாரி பலியானவா. தேவா உன் திருவடியை என்றென்றும் நான் தேடுவேன். நாதா உன் சந்நிதியை தினம்தோறும் நான் நாடுவேன்.